Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் 31:23. கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, நீங்கள் எல்லாம் அவரில் அன்பு கூருங்கள். உண்மையானவர்களை கர்த்தர் தற்காத்து இடும்பு செய்கிறவனுக்கு பூரணமாய் பதில் அளிப்பார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, பரிசுத்தவான்களாய் இருக்கிற நாம் தேவனிடத்தில் அன்பு கூற வேண்டும். அவரில் நாம் அன்பு கூறும்போது நம்முடைய இருதயத்தில் அவரின் சமாதானத்தை தருவார். இன்றைக்கு நீங்கள் கூட மற்றவர்களுடைய அன்பிற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். என்னை யாருமே நேசிக்கவில்லை, எல்லாரும் என்னை வெறுக்கிறார்கள் என்று கலங்கிக் கொண்டிருப்பீர்கள். ஆனால் நம்மை நேசிக்க ஒருவர் இருக்கிறார். அவர் நம் தாய்க்கும் மேலான அன்பை உங்கள் மேல் வைத்திருக்கிறார். பாருங்கள், தேவன் அவருடைய அற்புத கரத்தை கொண்டு உங்களை உருவாக்கி தன் நேசத்தையும் பாசத்தையும் உங்கள் மேல் வைத்து இம்மட்டுமாய் நம்மை பாதுகாத்து வழி நடத்தி வருகிறார். ஆனால் நாமோ அவருடைய அன்பை நினைக்காமல் உலகத்தில் உள்ளவர்களின் அன்பிற்காக தன்னுடைய வாழ்க்கையை இழந்து கொண்டிருக்கிறோம். நம் தேவனுக்காக நாம் காத்திருக்கிறதை விட உலகத்தில் உள்ளவர்களுக்காக காத்திருக்கிறோம். நாம் தேவனுக்காக காத்திருக்கிறவர்களாக மாற வேண்டும். நாம் அவருக்கு காத்திருக்கும் போது நம்முடைய எல்லா மன விருப்பத்தையும் நிறைவேற்றுவார். தேவனுடைய நேசத்துக்கு முன்பு எந்த ஒரு நேசமும் உண்மையில்லை. அதை நமக்கு உணர வைக்கதான் தேவன் இந்த உலகத்திற்கு வந்தார். அதை நமக்கு உணர வைக்கதான் தேவன் இந்த உலகத்திற்கு அவருடைய அன்பை கொடுக்க வந்தார். அவருடைய அன்பை நாம் பெற வேண்டும் என்றால் அவருடைய வசனங்களை வாசித்து அதன்படி நாம் நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுது அவருடைய நேசத்தை நீங்கள் காண்பீர்கள். உலகத்தின் அன்பை பார்க்கிலும் நம்முடைய தேவனின் அன்பு மிகவும் மேலான அன்பு. அவருடைய அன்பை ருசித்து பாருங்கள். கர்த்தர் உங்களை அவருடைய அன்பில் நடத்துவார். ஆமேன்.